கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அருகே தனிநபரின் தேவைக்காக மயானத்தை அழித்து வருவாய்த்துறை பாதை அமைத்துள்ளதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். ஜெய பாப்பானூர் கிராமத்தில் சத்யநாராயணன் என்பவருடைய 5 ஏக்கர் நிலத்திற்கு செல்ல வழி இல்லாததால் அப்பகுதியில் உள்ள மயானத்தை ஆக்கிரமித்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் மயானத்தை அழித்து சத்யநாராயணன் நிலத்திற்கு செல்ல வருவாய்த்துறை அதிகாரிகள் பாதை அமைத்து தந்துள்ளதாக பொதுமக்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். எனவே மயானத்தை உடனடியாக மீட்க வேண்டும் என மாவட்ட நிர்வாகத்திற்கு கிராம மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இப்போ நாங்கள் 100-150 வருஷமா எங்களுக்கு விகரலாத்து முன்னே இங்கே தான் பணம் பதிக்கிறோங்க. இந்த சத்யநாராயணன்றவர் அவங்க சொந்த யூஸ்க்கோசரம் வழி வேணும்ட்டு எல்லாம் நிறைய விட்டாரு. தாசில்தார் அம்மாவை கேட்டால் அது கீழே ஒரு 50 வீடு இருக்கு, அதுக்கு வழி பண்ணுறங்கன்றாங்க. கீழே வந்து தேங்காய் தோப்பு தான் இருக்குங்க, ஒரு வீடு கூட இல்லை. அவர் நிலங்குதுன்னா நிலத்துக்கு போகிறதுக்கு வழி வேணும்னு பண்ணுறாரு. சுடுகாடெல்லாம் பூரா நிறைவிட்டாங்க. கவர்மெண்ட்ல எங்களுக்கு சுடுகாடு ஒதுக்கி விடுங்க.
இது வந்து தனிப்பட்ட நபருக்காக இந்த இதை வந்து ஆக்கிரமிப்பு செஞ்சிட்டாரு சத்யநாராயணன் என்பவர். மாவட்ட நிர்வாகம் உடனடியாக இதுக்கு நடவடிக்கை எடுத்து இந்த சுடுகாட்டை வந்து மீட்டு தரும்படி ஜிங்கிள்கரும்பட்டி ஊராட்சி மன்றமாகவும் ஜெயபாப்பனூர் சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறேன்.